என்னாச்சு?
பின்னிட்டியா? சூப்பராக பின்னிருக்க. இங்கேயும் இப்படி முறுக்கி முறுக்கி பின்னிருக்க?
அது அப்படிதான் வருது.
ம், கரெக்டாக பின்னு. கொஞ்சம் கேப் விட்டுக்கோ, லூஸாக பின்னு, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். சூப்பர். ஜடை பின்னெல்லாம் கற்றுக்கினேன். இந்த வருஷம் இந்த மே மாதத்தில் இதுதான் உருப்படியாக கற்றுன்னு இருக்கிறேன். இங்கே ஒரு காந்தி தாத்தா ஒத்து உட்காந்துக்கின்னு ராட்டினம் சுற்றின்னு இருக்கிறாரு. இது என்ன பால் அங்கே சுற்றுது? ஏய், என் பையன் சயின்டிஸ்ட்டு.
இது வந்து பிரியா கண்டுபிடிச்சா.
சப்போர்ட்டே இல்லாம சுத்துது.
ஆ,
இது வந்து பிரி இது வந்து பிரியா கண்டுபிடிச்சா.
சப்போர்ட்டே இல்லாம
நான் இது கண்டுபிடிச்சேன்.
பிரியா என்ன கண்டுபிடிச்சா?
இது
சப்போர்ட்டே இல்லாம நிக்க வச்சேன் ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறமா சுத்த வச்சேன்.
அப்படியா?
இது
அங்கே வச்சு சுத்துனா சப்போர்ட் இல்லாமல் சுத்துதா?
இதுதான் இங்க வச்சு சுத்தினா கூட
இங்கே கூட அப்படிதான் இருக்கும்.
ஆ, சிக்கிக்காதா டயர்ல?
இரு, இது இல்ல. ஆஹா,
அது அப்படி போய் உட்காந்துரும், டக்குன்னு ஸ்டாப் ஆயிடும்.
ஆ,
ஆனா இந்த பக்கம் இது நம்ம
இதோ பாரு, இதோ பாரு. ம்
சூப்பர்ரா.
ஆனா நம்ம இந்த பக்கம் வச்சோம்னா அது சுத்திக்கினே இருக்கும், ஆனா ஓடி போயிடும்.
ம்
அவ்வளோ ஸ்பீடா சுத்தினாதான்.
ம் அது இங்கே போய் லாக் ஆயிடுச்சு.
ஆனா இந்த பக்கம் அதான் அங்க போய் லாக் ஆயிடுது.
சூப்பர் ஐடியாடா. நல்லா காலை நீட்டி சைக்கிளை போட்டு சுற்றி உட்காந்துக்கிறான்.
இதை சுத்தினா கூட சுத்த முடியும்.
ஆ
இப்படி இப்படி சுத்தினா கூட லைட்டா சுத்தம்.
சரி, இப்போ இதை சுத்துறதுனால உனக்கு என்ன பிரயோஜனம்? ஆ,
நான் சும்மா விளையாடுறேன்.
நான் சும்மா விளையாடுறேன்.
எங்கேயும் வெளியிலயும் கூட்டின்னு போக மாட்டேங்கிறீங்க, யார் வீட்டுக்கும் கூட கூட்டின்னு போக மாட்டேங்கிறீங்க.
யார் வீட்டுக்கும் போய் நம்ம என்ன பண்ண முடியும்? நம்மளை வச்சு இனி யாராலையும் சமாளிக்க முடியாது.
என்ன என்னையே எடுத்துன்னுக்கிறேன்.
உன்னையே எடுத்துக்கின்னு இருக்கிறேண்ணா. இன்னைக்கு வந்து நாள் ரொம்ப போராக போயிட்டுருது.
அவரும் கிளம்பிட்டாரு, அப்பாவும் கிளம்பிட்டாரு.
ம் ம்
எங்கன்னா கூட்டின்னு போவாரு பார்த்து.
ஹேர் ஸ்டைல் நல்லா இருக்குது.
என்னது
எப்பயுமே பொட்டு வைக்கணும், பொட்டு வைக்காம வர. நீ எங்கே போகிற? ரெண்டு பேரையும் சமாளிக்க முடியல. எங்கே போ சொல்கிற?
வீட்டு விட்டு வெளில போகணும்.
என்னையா வீட்டை விட்டு வெளில போக சொல்கிற?
சும்மா சொன்னேன்.
அப்புறம் சாப்பாட்டுக்கு என்னடா பண்ணுவ?
பிரியாணி, டெய்லி பிரியாணி.
பிரியாணி அப்பப்போ வாங்கி சாப்பிடுவேன்.
ஏய், என்ன பிரியாணிக்கு காசு யார் தருவா?
அப்பா
அப்பா கிட்ட இருந்தால் தானே தருவார். பழைய சாதத்துக்கு வழி இல்லாமல் இருக்கிறாரு, இதில் பிரியாணி வாங்கி கொடுப்பாரு உங்களுக்கு. ஆ
வாங்கி கொடுத்தாரு.
வாயில புண்ணு வந்துச்சுன்றதுனால எதுவுமே சாப்பிட முடியல.
எஸ், வாயில் புண்ணு வந்துச்சுன்றதுனால அவரும் சாப்பிட மாட்டார், நமக்கும் எதுவும் வாங்கி தர மாட்டார். ஒரு என்டர்டெயின்மெண்ட்டே இல்லாமல்.
ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல கூட லீவ் இருக்க போதெல்லாம் பண்ணுவாங்கன்னா
அப்போ இருந்தது, இப்போ இல்லை. அதனால் என்ஜாய் பண்ண முடியவில்லை. வீட்டு உள்ளவே கேட்டை பிடிச்சி ஆட்டிக்கின்னு நாங்கள் வந்து நின்றுட்டுருக்குறோம். என்ன பண்ணுறதுனே தெரியல. ஏதோ யூடியூப் இருக்கிறதுனால கொஞ்சம் ஷார்ட்ஸ் போடுறதுல வந்து டைம் பாஸ் ஆகுது. அதுவும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான். எல்லோரும் நாங்கள் எல்லோரும் பைத்தியமாக தான் சுற்றின்னு இருப்போம்.
ஃபோன் பைத்தியம்.
ஃபோன் பைத்தியமாக சுற்றின்னு இருப்போமா? ஐயோ ஐயோ, எங்கள் நிலமை இப்படி ஆயிடுச்சு. ஓகே, மாறும். இன்னும் யூனிஃபார்ம் வாங்கணும், யூனிஃபார்ம் தைக்க கொடுக்கணும்.
Lunch back
uniform வாங்கிடலாம், போன உடனே வந்து கடை ஓப்பனில் இருக்கும், வாங்கின்னு வந்துடலாம். ஆனால் தைக்க கொடுக்கறது தான் ரொம்ப கஷ்டம். டெய்லர் வந்து பத்து நாள் கழிச்சு வாங்க, இருபது நாள் கழிச்சு வாங்கன்னுவாங்க. அவ்வளோ ஸ்கூல் ஸ்டூடெண்ட் வந்து எல்லாருக்கிட்டையும் கொடுத்துருப்பாங்க இல்லையா? சரி, ஊருக்கு அனுப்பிச்சி விட்டுடலாம்னு பார்த்தாலும் இவங்க இருப்பாங்களா இல்லையான்றது ஒரு டவுட்டாக இருக்குது. திடீர்னு அழுதாங்க அப்படின்னா வந்து போய் கூட்டின்னு வர்றது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். காலையில் வந்து பொங்கல், சாம்பார், வடை சாப்பிட்டு நல்லா திருப்தியாக இருக்கும். அப்புறம் இப்போ மதியம் லஞ்சு ரெடி பண்ணணும். சாம்பார், உருளைக்கிழங்கு வறுவல் வச்சுட்டு நம்ம சிம்பிளாக லஞ்சை முடிக்க வேண்டியது தான். பசங்க வீட்டில் இருக்கிறதுனாலேயே வந்து லஞ்சு சிம்பிளாக தான் பண்ணிகிட்ருக்குறோம். அவங்களுக்கு எப்படின்னா கேட்கும்போது ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்குறோம், அவ்வளோதான்.
எப்போ செய்வீங்க?
எப்படியோ ஓடிட்டுருக்குது, அப்படியே ஓடிட்டுருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இன்னொரு விலாகில் பார்க்கலாம். பாய்.